வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்க அனுர அரசு அனுமதி, அமைச்சர் சந்திரசேகர் அறிவிப்பு. முதல் தொலைபேசி அழைப்பிலேயே ஆடிப்போன புதிய கைத்தொழில் அமைச்சர். கோர விபத்தில் சிக்கிய ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி சென்ற பேருந்து. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. மாவீரர்களையும் வைத்து அரசியல் செய்யும் தமிழர் தரப்பு. நாடளாவிய ரீதியில் உயர்தர பரீட்சைகள் இன்று ஆரம்பம். மழைக்கு மத்தியில் மரக்கறி விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. MP அர்ச்சுனாவின் CID விசாரணை தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் மக்கள் மாவீரர் வாரத்தை அனுஷ்டிப்பதற்கு எந்தவித தடையும் கிடையாது. அவர்கள் நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்த முடியும் என கடற்றொழில் நீரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழில் தொலைக்காட்சி ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்கள் மாவீரர் தினத்தை இம்முறை எவ்விதமான கெடுபிடிகளும் அடக்குமுறைகளும் இல்லாமல் அனுஷ்டிக்க முடியும். அதற்கு எந்தவிதமான தடையும் கிடையாது. மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளில் பங்கேற்பவர்களை ஒளிப்படம் எடுக்க வேண்டாம் என பாதுகாப்பு தரப்பினருக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே மக்கள் சுதந்திரமான முறையில் மாவீரர் வாரத்தை அனுஷ்டிக்க முடியும். அது அவர்களின் உரிமை. அதற்கு அரசு தடை எதுவும் போடாது என தெரிவித்தார். இதேவேளை தமிழின விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்த மாவீரர்களுக்கு தமிழர் தாயகமெங்கும் மாவீரர் வாரத்தின் இறுதி நாளான கார்த்திகை 27ஆம் நாள் உணர்வெழுச்சியுடன் நினைவேந்தல் முன்னெடுக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. கைத்தொழில் அமைச்சின் பணியை பொறுப்பேற்றவுடனேயே முதல் தொலைபேசி அழைப்பாக தொலைபேசிக்கான நிலுவைத் தொகையான 24,220 ரூபாவை செலுத்துமாறு அறிவிக்கப்பட்டதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹெந்துநெத்தி தெரிவித்துள்ளார். அண்மையில் அங்குரச பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அமைச்சர் இந்த விடயத்தை தெரியப்படுத்தியுள்ளார். முன்னாள் அமைச்சர்களின் தன்னிச்சையான செயற்பாடுகளினால் அரச நிறுவனங்கள் இவ்வாறு அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், நான் எனது அமைச்சுக்கு சென்ற போது அமைச்சருக்கு வழங்கப்பட்ட தொலைபேசியிலிருந்து எனக்கு முதல் தொலைபேசி வந்தது. என்னை வாழ்த்த வேறு யாராவது அழைப்பை ஏற்படுத்தி இருக்கலாம் என நினைத்தேன். ஆனால் தொலைபேசி நிறுவனம் ஒன்றின் ஊழிய பெண் ஒருவர் 24,220 ரூபாய் தொலைபேசி கட்டணம் நிலுவையில் உள்ளதாகவும் கட்டாவிட்டால் இணைப்பு துண்டிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இவ்வாறான விடயங்கள் மூலம் எமது நாட்டின் நிறுவனங்களுக்கு என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்றார். வட்டவளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் ஹட்டனில் இருந்து கண்டி நோக்கி சென்ற அரசு பேருந்து ஒன்றும் கொழும்பிலிருந்து ஹட்டன் நோக்கி சென்ற தனியார் பேருந்து ஒன்றும் விபத்திற்குள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இதில் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டுள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வட்டவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். மழைக்காலம் என்பதனால் பாதை வழுக்கும் தன்மையில் உள்ளதால் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை வட்டவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் தொடரும் சீரற்ற வானிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. அதன்படி தென்கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று தாழமுக்கமாக வலுவடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது. இது மேலும் வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை கடந்து வடமாகாணத்தை ஊடறுத்து தமிழகத்தை நோக்கி நகரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மறு அறிவித்தல் வரை மன்னார் முதல் காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியங்களுக்கு செல்ல வேண்டாம் என கடற்தொழிலாளர்கள் எச்சரிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கிழக்கு மாகாணத்தின் சில இடங்களில் 150 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது. அத்துடன் வடக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் 100 மில்லிமீட்டர் வரை மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது 35 தொடக்கம் 45 கிலோமீட்டர் வரை பலத்த காற்றும் வீசக்கூடும். மேலும் கடலானது இடைக்கிடையே கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது. ஒரு சில அரசியல்வாதிகள் மாவீரர் துயிலும் இல்லங்களை தாங்கள் தான் துப்புரவு செய்து கொண்டிருப்பதாக காண்பிப்பதற்காக அங்கு படங்களை பிடித்து வெளிக்காட்டுகிறார்கள் என ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு குருமன்வெளியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த மாதம் மாவீரர்களுக்கு உரிய அஞ்சலி செலுத்துகின்ற மாதமாகும். எங்களுடைய மக்கள் ஒன்றிணைந்து மாவீரர் துயிலும் இல்லங்களை துப்புரவு செய்து வருகிறார்கள். இவற்றை விட சிலர் மாவீரர் துயிலும் இல்லங்களையும் மாவீரர்களையும் வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில அரசியல்வாதிகள் மாவீரர் துயிலும் இல்லங்களை தாங்கள் தான் துப்புரவு செய்து கொண்டிருப்பதாக காண்பிப்பதற்காக அங்கு படங்களை பிடித்து வெளிக்காட்டுகிறார்கள். மாவீரர்களை மக்கள் தாங்களாகவே அஞ்சலி செய்வார்கள். இம்மாத 27ஆம் திகதி மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக மக்களோடு மக்களாக இருந்து நாங்களும் செயற்படுவோம். அந்த வீரமறவர்களுக்காக நாங்களும் மக்களோடு இருப்போம். மாறாக மாவீரர்களை வைத்து நாங்கள் அரசியல் செய்ய போவது அல்ல. பலர் மாவீரர் குடும்பங்களை கௌரவிப்பு செய்கிறோம் என பலரிடம் பணம் பெற்றுள்ளார்கள். இதில் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்றார். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இன்றைய தினம் ஆரம்பமாகியுள்ளது. அதன்படி பரீட்சைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் நேற்று அறிவித்திருந்தது. குறித்த பரீட்சையானது அடுத்த மாதம் 20ஆம் திகதி வரை 2312 பரீட்சை மத்திய நிலையங்களில் இடம்பெறவுள்ளது. அதன்படி இம்முறை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு 3,33,185 பரீட்சார்த்திகள் தோற்றவுள்ளனர். அவர்களில் 2,53,390 பாடசாலை பரீட்சார்த்திகளும் 79,793 தனியார் பரீட்சார்த்திகளும் அடங்குவதாக பரீட்சைகள் திணைக்களத்தின் உதவி பரீட்சைகள் ஆணையாளர் எம். ஜீவராணி புனிதா கூறியுள்ளார். இந்த நிலையில் பரீட்சார்த்திகள் 30 நிமிடங்களுக்கு முன்னதாக பரீட்சை மண்டபத்திற்கு பிரவேசிக்குமாறும் அவர் கோரியுள்ளார். மேலும் கல்வி பயணத்தில் முக்கியமான மைல்கல்லான உயர்தர பரீட்சையை இன்று எழுதும் அனைத்து மாணவர்களும் வெற்றியடைய உளமாற வாழ்த்துவதாக வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சை இன்று ஆரம்பமாகும் நிலையில் வடக்கு மாகாணத்திலிருந்து 17,212 மாணவர்கள் தோற்றுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஹெப்பட்டிப்பல விசேட பொருளாதார மத்திய நிலையத்தில் தற்போது அதிகளவான மரக்கறிகள் வருவதனால் கரட், முட்டைக்கோஸ் உட்பட பல வகையான மரக்கறிகளின் விலை வீழ்ச்சியடைந்து விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக ஹெப்பட்டிப்பல விசேட பொருளாதார நிலைய விவசாயிகள் மற்றும் வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். நாடெங்கிலும் மலையக மரக்கறிகளை விநியோகிக்கும் பிரதான பொருளாதார மத்திய நிலையமான ஹெப்பட்டிப்பல விசேட பொருளாதார மத்திய நிலையத்திற்கு மரக்கறிகளை கொள்வனவு செய்வதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வியாபாரிகள் தினமும் வருகின்றனர். தற்போது நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக உருளைக்கிழங்கு பயிரிடுவதற்கு அதிகளவு பணம் செலவழிக்க வேண்டியுள்ளதனால் உருளைக்கிழங்கிற்கு பதிலாக காய்கறிகளை பயிரிட விவசாயிகள் ஆர்வம் காட்டுவதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். தற்போது கேரட் 50 தொடக்கம் 60 ரூபாவாகவும், முட்டைக்கோஸ் 30 தொடக்கம் 40 ரூபாவாகவும், கத்தரிக்காய் 45 தொடக்கம் 60 ரூபாவாகவும் உள்ளன. சில வகை மரக்கறி வகைகளை கூட விற்பனை செய்ய முடியாத பின்னணியில் ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கு 250 முதல் 260 ரூபாவாகவும், ஒரு கிலோ மிளகாய் 480 தொடக்கம் 500 ரூபாவாகவும், பீன்ஸ் கிலோ 300 தொடக்கம் 350 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவால் வெளியிடப்பட்ட சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தொடர்பில் அவருக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் செய்யப்பட்டுள்ள முறைப்பாடு தொடர்பான விசாரணைகள் இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை என தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த நிலையில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட இந்த நாடாளுமன்ற உறுப்பினரின் முகப்புத்தக கருத்து தொடர்பில் சிவில் சமூக ஆர்வலர்கள் குழுவினால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். அதன்படி வைத்தியர் அர்ச்சுனாவின் கருத்துக்கள் தொடர்பில் CID விசாரிக்க வேண்டும் என்று இந்த முறைப்பாடு வலியுறுத்துவதாகவும், ஆனால் விசாரணைகள் தொடங்கப்படவில்லை என்பதை தல்துவ உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் குறித்த ஊடகத்தினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாரத்திற்கு இதை சரியாக பார்க்க வேண்டும் என்று பிரதி போலீஸ் மா அதிபர் தெரிவித்ததாகவும், முறைப்பாடு CID இயக்குநரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அடுத்த நடவடிக்கைகள் குறித்து முடிவெடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்ததாக கூறப்பட்டுள்ளது. இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வின் போது எதிர்க்கட்சி தலைவருக்காக ஒதுக்கப்பட்ட ஆசனத்தில் ராமநாதன் அர்ஜுனா அமர்ந்திருப்பதை காட்டும் காணொலி வெளியானதை அடுத்து பல்வேறு சர்ச்சைகள் கிளம்பியிருந்தன. நாடாளுமன்ற ஊழியர்கள் கோரிக்கை விடுத்தும் அவர் எதிர்க்கட்சி தலைவருக்காக ஒதுக்கப்பட்ட ஆசனத்தில் இருந்து நகர மறுத்தார். மேலும் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு விசுவாசமாக இருப்பதாக கூறும் காணொலி ஒன்றை வைத்தியர் அர்ஜுனா சமூக ஊடகங்களில் வெளியிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் வைத்தியர் அர்ஜுனா தனது முகநூல் பக்கத்தில் இலங்கை ஊடகங்கள் என்னை பயங்கரவாதிகளாக சித்தரிக்க விரும்புகின்றன என்று நான் நம்புகிறேன், அதனால்தான் நான் நேரடி நிகழ்ச்சிகளில் மட்டுமே பங்கேற்பேன் என தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பாக வைத்தியர் அர்ஜுனா தொடர்ந்தும் சர்ச்சையை சந்தித்து வருகிறார். 2024ஆம் ஆண்டு பொது தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்னர் அவர் தனது அரசாங்க மருத்துவ அதிகாரி பதவியை விட்டு விலக தவறியதாக கூறி பல அரசியல் கட்சிகள் தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளன. எவ்வாறாயினும் சுயேட்சையாக போட்டியிட்ட வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்க அனுர அரசு அனுமதி, அமைச்சர் சந்திரசேகர் அறிவிப்பு. முதல் தொலைபேசி அழைப்பிலேயே ஆடிப்போன புதிய கைத்தொழில் அமைச்சர். கோர விபத்தில் சிக்கிய ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி சென்ற பேருந்து. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. மாவீரர்களையும் வைத்து அரசியல் செய்யும் தமிழர் தரப்பு. நாடளாவிய ரீதியில் உயர்தர பரீட்சைகள் இன்று ஆரம்பம். மழைக்கு மத்தியில் மரக்கறி விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. MP அர்ச்சுனாவின் CID விசாரணை தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.